தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே சூறைக்காற்றுடன் கொட்டி தீர்த்த கனமழையினால் வாழை பாக்கு மரங்கள் சேதமடைந்திருக்கின்றன. அது தொடர்பான அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கனமழையினால் பனைமடல் கிராமத்தில் சேதமான பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலு இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் பாலு, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பனைமடல் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களில் நெல், வாழை மரம், பாக்குத்தோப்பு உள்ளிட்ட மக்காச்சோளம் உள்ளிட்ட பயிர்களை விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து கடந்த சில மாதங்களாக வந்த நிலையில் நேற்று இரவு பனைமடல் சுற்று வட்டார பகுதிகளில் மாலை முதலே வான மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் திடீரென சூறைக்காற்றுடன் கூடிய மழை நேற்று இரவு பெய்துள்ளது. இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள விவசாய தோட்டத்தில் பயிரிட்டுள்ள நெல், வாழை மரம், மக்காச்சோளம் மற்றும் பாக்கு மரங்கள் வேரோடு சாய்ந்து நூற்றுக்கணக்கான ஏக்கர் உள்ள அறுவடைக்கு தயாராக உள்ள மரங்கள் சாய்ந்துள்ளதால் விவசாயிகள் பெரும் கவலை அடைந்துள்ளனர். லட்சக்கணக்கில் கடன் வாங்கி விவசாயம் செய்து வந்து சேதமடைந்த பயிர்களுக்கு தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் அப்பகுதியில் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை இதுவரை அப்பகுதியில் உள்ள வருவாய்த்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமலும் ஆய்வு மேற்கொள்ளவில்லை எனவும் விவசாயிகள் தற்போது குற்றம் சாட்டி வந்தனர். மேலும் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக இப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் சென்று ஆய்வு மேற்கொண்டு தகுந்த நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தற்போது கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கனமழையினால் பயிர்கள் சேதமடைந்தது குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி பாபு.